என் செல்ல குழந்தையே, அம்மா உனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். நேரம் சரியில்லை என்று சொல்லிவிட்டு மகிழ்ச்சியான செய்தியா என்று கேட்கிறாயா? என் குழந்தையே, அதை சரிப்படுத்துவதற்காகத்தானே நான் வந்திருக்கின்றேன். உனக்கு நேரம் சரியில்லை என்று உனக்கு தெரியாது. நான் சொல்லித்தானே நீ தெரிந்து கொண்டாய். அப்படியானால் அதிலிருந்து விடுபடவும் நானே உனக்கு பதிலை தர வந்திருக்கிறேன். என் குழந்தையே, அம்மா நீ என்ன சொல்கிறாய்? எனக்கு இது கூட தெரியாமலா இருக்கின்றது? எதை தொட்டாலும் அங்கே நல்லது நடக்கவில்லை. எந்த விஷயத்தை செய்ய யோசித்தாலே அங்கு கெடுதல் நடந்து விடுகின்றது. என்ன செய்ய வேண்டும், ஏது நடக்க வேண்டும் என்று நினைத்து நினைத்து நான் இங்கே பலவிதமான கஷ்டங்களை தான் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். நீ சொல்லாமலேயே எனக்கு தெரியும் எனக்கு நேரம் சரியில்லை என்று என்றுதானே என் குழந்தை சொல்கின்றாய். என் தங்கமே, எல்லாவற்றையும் நான் அறிவேன். உன் தாயானவள் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் நான் அறிவேன். உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் தெரிந்து கொண்ட பிறகுதான் உனக்கு நேரம் சரியில்லை என்பதனையும் இந்த நேரத்தை சரிபடுத்த நீ என்ன செய்ய வேண்டும் என்பதனையும் உன்னிடத்தில் சொல்லிவிட நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எந்த விஷயமாக இருந்தாலுமே இந்த வாழ்க்கையில் நம்மை சுற்றி வருகின்ற எல்லாமும் நமக்கானதாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோமோ இல்லையோ, நம் மனதிற்குள் திருப்தியை கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்க வேண்டும் என்று நாம் எண்ணினால் போதும். தேவையில்லாதவை எல்லாம் தானாகவே நம்மை விட்டு விலகிவிடும் அல்லவா? என் குழந்தை, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளுக்குள் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். உன்னை தேடி வருகின்ற எல்லா பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள முடியாமல் நீ தவித்து நிற்கின்றாய். நடப்பது எல்லாம் எதற்கு என்பதனை கூட உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று உணர முடியாமல் நீ தவித்துதான் நிற்கின்றாய். உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த மாற்றங்களையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நம்மை சூழ்ந்து வருகின்ற இந்த உண்மைகளை எப்பொழுதுமே நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நம்மை சுற்றி வருகின்ற இந்த உண்மைகள் என்னாலும் நமக்கு தெளிவில் இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் நம் வாழ்க்கையில் நடத்தலாம். யார் வேண்டுமானாலும் நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய துன்பத்தை நமக்கு கொடுக்கலாம். ஆனால் என்னவானாலும் சரி, ஏது வந்தாலும் சரி, நீ நினைத்தால் மட்டும்தான் எந்த ஒரு வெற்றியும் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ நினைத்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் உனக்கு நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் குழந்தையே, சட்டென்று ஒரு நொடியில் உனக்கு நான் கொடுக்கின்ற சில உண்மைகளை கேட்கும் பொழுது ஒரு பதற்றம் வரலாம். நமக்கு நேரம் சரியில்லை என்று நம் அம்மா சொல்கிறாளே என்பது போன்ற ஒரு எண்ணம் தோன்றலாம். ஆனால் அதை நான் நடத்தி தரும் பொழுதும், அதையெல்லாம் உன் வாழ்க்கையாக நான் மாற்றித் தரும் பொழுதும், நிச்சயமாக உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் நீ என்னவென்று உணர்ந்து கொள்வாய். நம்பிக்கை கொண்டு நல்ல விஷயங்களை நீ நடத்த வேண்டும். என் பிள்ளையே, உனக்கு நேரம் சரியில்லை என்று நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் இருக்கின்ற காரணங்களை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பின்னால் இருந்து நான் நடத்துகின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று என் குழந்தை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் உனக்கு இந்த வாழ்க்கை தரக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றிலும் நீ எல்லா நிலையையும் சரியாக தெரிந்து கொள்வாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். நம்மை தேடி இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்தாலும் அதையெல்லாம் நாம் நிச்சயமாக உணர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன் தாயானவள் நான் சொல்வது என்ன தெரியுமா? நாளை நான் சொல்கின்ற இந்த ஒருவரை மட்டும் நீ சந்தித்தாயானால், நான் சொல்கின்ற அடையாளம் கொண்ட இந்த நபரை மட்டும் நீ சந்தித்தாயானால், அவரிடத்திலிருந்து நீ இதை மட்டும் பெற்றுக்கொள். அவர் உனக்கு நிச்சயமாக கொடுப்பார். உன்னை கண்டதுமே அவர் உனக்கு அதனை தந்து விடுவார். அவரிடத்திலிருந்து அதனை பெற்றுக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கைக்கான பல நன்மைகளை எல்லாம் நீ சரி செய்து கொண்டு பெற்றுவிட வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை விட்டுவிட்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள முன்னே வந்துவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு வேண்டிய எல்லாமும் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி கொடுக்க தயாராக இருக்கின்றது. ஆனால் நீயும் அதற்கு ஏற்றது போல உன்னுடைய மனதை தயார்படுத்தி கொண்டால் உனக்கு எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை என் குழந்தையினால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். யாரும் இங்கே எந்த ஒரு கஷ்டத்தையும் உனக்கு கொடுத்து விட முடியாது. யாரும் இங்கே உன்னை சுற்றி வந்து வேண்டும் என்றே உன் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்க முடியாது. அதற்கான அதிகாரத்தை யாருக்கும் நான் கொடுக்கவில்லை. இப்படி ஒரு விஷயத்தை செய்வதற்கு யாருக்கும் நான் நல்லதொரு நிலையை ஏற்படுத்தவில்லை.
உனக்கு செய்கின்ற பாவங்களுக்கு அவர்களுக்கு பலன்கள் உண்டு. உனக்கு கொடுக்கின்ற கஷ்டங்களுக்கு நிச்சயமாக அவர்களுக்கு சரியான நேரத்தில் தக்க பதிலடி உண்டு என்பதனை நீ மறந்து விடாதே. உன் அம்மா என்னாலும் உனக்கு சொல்வது போலத்தான் இப்பொழுதும் உனக்கு சொல்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற பல விஷயங்கள் இனி எப்பொழுதும் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை நடத்தும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை உறுதியாக கொடுக்கும். நீ தேடி தேடி அலைந்தாலும் உனக்கு கிடைத்திடாத பல விஷயங்கள் நான் சொல்கின்ற இந்த ஒருவரை சந்தித்தால் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும் என்று அம்மா சொல்கின்றேன். அதன் பிறகு ஒருபோதும் நீ நேரம் சரியில்லை என்று சொல்ல மாட்டாய். உன்னை அழிக்க நினைப்பவர்களுக்கும் இந்த வாழ்க்கையில் உன்னை வேதனைப்படுத்த நினைப்பவர்களுக்கும் தானாகவே நேரம் சரியில்லாமல் போய்விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி வந்து இவர்கள் உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை அவர்களுக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்க வேண்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்கள் எல்லாம் என்னவென்று நீ உணர்ந்து கொள்ளும் நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற இந்த மனிதர்களை எல்லாம் உன்னை விட்டு விலக்கி வைக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த வராகி உன் முன்னால் நின்று உனக்கு எதையெல்லாம் எடுத்துச் சொல்கின்றேனோ, உன் முன்னால் நின்று எந்த விஷயங்களை எல்லாம் நான் உனக்கு சரியாக தெளிவுபடுத்துகின்றேனோ அந்த விஷயங்களை எல்லாம் எப்பொழுதும் நீ சரியானபடி புரிந்து கொள்ள வேண்டும். சரியான மனநிலையோடு நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். நடத்தக்கூடிய விஷயங்களுக்கு இந்த வாழ்க்கை எப்பொழுதும் நல்லபடியாக கட்டுப்பட்டு என்னாலும் உன் வெற்றியை நீ நிச்சயமாக மன உறுதியோடு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நாளைய விடியல் என்பது கிரிவலம் பௌர்ணமியினுடைய விடியல். என் குழந்தையே, இந்த நாளில் உன்னுடைய குலதெய்வத்தை நீ சந்தித்தாயானால் நிச்சயமாக அது உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதத்தை உனக்கு நடத்தி கொடுக்கும். உன் குலதெய்வம் உன்னை பார்த்தால் நிச்சயமாக நீ வேண்டிய விஷயங்கள் அத்தனையையும் நீ சொல்லாமலேயே அவர்கள் தெரிந்து கொள்வார்கள். உன்னுடைய மனதில் இருக்கின்ற ஒவ்வொரு எண்ணங்களையும் சரியாக புரிந்து கொண்டு உனக்கு என்ன வேண்டும் என்பதனை அவர்கள் சரியாக தெளிவுபடுத்தி கொடுப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த வராகி உன் முன்னால் நின்று உனக்கு நடத்த வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். தெளிவான எண்ணங்களோடு அம்மா எதற்கு சொல்கிறாள், யாரை பார்க்கச் சொல்கிறாள் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ தெளிவாக உணர்ந்து கொள்ளத்தான் வேண்டும்.
என் தங்கமே, இந்த வராகி உன் முன்னால் நின்று உனக்கு சொல்கின்ற இந்த உண்மைகள் எல்லாமுமே ஒவ்வொரு நாளும் உனக்குள் மிகப்பெரிய மாறுதல்களை தருகிறது என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று நீ முதலில் தெரிந்து கொள். என் குழந்தையே, உன்னோடு என்றும் என்றென்றும் நான் வருகின்ற இந்த தருணங்களை எல்லாம் நீ உணர்ந்து கொண்டு உன் அம்மா உன் முன்னால் நின்று சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்று ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, எது வந்தாலும் சரி, எது உன்னை விட்டு சென்றாலும் சரி, உன்னை தேடி நான் வரும் பொழுது, உன்னை தேடி இந்த வராகி நான் உனக்குள் பல அற்புதங்களை நடத்தும் பொழுது அதில் இருக்கின்ற சூட்சமங்களை கண்டுபிடிக்கின்றவர்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் தோற்றுவிட மாட்டார்கள். எதற்காக அம்மா சொல்கிறாள் என்ற காரணத்தை தெரிந்து கொண்டவர்கள் ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் தான் நினைத்த வெற்றியை பெறாமல் சென்றுவிட மாட்டார்கள். எதுவென்றாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, உன்னை சூழ்ந்து வர உன் அம்மா நான் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை தேடி என்னாலும் நான் வருவேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். இனி எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய அதிசயங்களை நடத்தட்டும். இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கான பெருமகிழ்ச்சியை ஒரு சேர உன் கைகளில் கொடுக்கட்டும். உன் குலதெய்வம் பௌர்ணமி நாளில் உன்னை தேடி வருவார்கள். பௌர்ணமி நாளில் அவர்கள் உன்னை எதிர்பார்த்தும் காத்திருப்பார்கள். நீ செல்லவில்லை என்றால் அவர்களை நீ நினைத்திருந்தால் போதும், அவர்கள் உன்னை தேடி வந்து விடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இப்படிப்பட்ட ஒரு நிலையை உன் வாழ்க்கையில் உருவாக்கிடவும், உன்னை சூழ்ந்து வருகின்ற கஷ்டங்களில் இருந்து உன்னை மீட்டெடுத்திடவும் உன் குலதெய்வம் உனக்கு உறுதுணையாக நிற்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தேவையில்லாத சிந்தனைகளை விட்டு என் பிள்ளை தானாக வெளியில் வந்து விடுவாய். உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்கள் எல்லாம் உன்னை விட்டு தானாகவே விலகிவிடும். அது மட்டுமா, நேரம் சரியில்லை என்று நீ சொன்னதை எல்லாம் போக உனக்கு அத்தனை நேரமும் சரியாக இருப்பதை நீ புரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி எல்லாமும் நல்லபடியாக நடப்பதை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். உனக்காக உன் அம்மா நான் இருக்கிறேன். என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் வேண்டிய விஷயங்களை எல்லாம் நான் சரியாக சொல்லிக் கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, இனி வரக்கூடிய அத்தனைக்கும் சேர்த்து வைத்த மகிழ்ச்சி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஒட்டுமொத்த மாற்றங்களையும் நீ என்னாலும் சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. நான் உன் குலதெய்வத்தை தானே உன்னை காணச் சொல்கின்றேன், வேறு எந்த மனிதனையும் பார்க்கச் சொல்லவில்லை. இவர்கள் யாரும் உனக்கு எப்பொழுதும் எந்த உதவிகளை செய்துவிடப் போவதும் இல்லை. உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற வெற்றியை கண்டு இவர்கள் நிச்சயமாக வேதனைத்தான் படுவார்களே தவிர ஒருபோதும் சந்தோஷப்பட போவது கிடையாது. ஒருபோதும் இவர்கள் மகிழ்ச்சி அடைய போவது கிடையாது. உன்னை சுற்றி வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது ஒவ்வொன்றும் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். நடக்கக்கூடிய எண்ணங்களை எல்லாம் மன நிறைவோடு கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு எப்பொழுதும் என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சியோடு பேரானந்தப்பட்டு கொண்டிரு. உன் குலதெய்வத்தின் பார்வை உன் மீது விழுந்து விட்டாலே போதும், உனக்கு எல்லா நேரமும் சரியாகிவிடும். உனக்கான எல்லா சூழ்நிலைகளையும் இந்த வாழ்க்கை சரியாக தந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு என்னாலும் பயணிக்கின்ற இந்த தாயின் அன்பு உன்னை எப்பொழுதும் நல்லபடியாக தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை எப்பொழுதும் இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு அற்புதங்களும் நல்லபடியான மாற்றத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்திடுவாய். யாரை மனதார நினைக்கின்றோமோ அவர்களினுடைய அன்பு நமக்கு எப்பொழுதும் நம்மை தொடர்ந்து வரும் என்பதனை நாம் உணர்ந்து விட்டால் அது போதும். தெளிவில்லாத பல விஷயங்களுக்கு இந்த வாழ்க்கை தெளிவான முற்றுப்புள்ளியினை நிச்சயமாக வைக்கும். சரியான நல்லதொரு பதிலை நிச்சயமாக இந்த வாழ்க்கை நமக்கு நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். தாயினுடைய அன்பும் அரவணைப்பும் உனக்கு எப்பொழுதும் கிடைக்கக்கூடிய நேரம். உன் குலதெய்வத்தின் அருளாசிகள் உன்னை வந்து சேரக்கூடிய நேரம். ஆனி மாதத்தினுடைய பௌர்ணமி நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு ஒட்டுமொத்த மாற்றத்தையும் நீ உணர்ந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எதையும் நினைத்து வருந்தாமல் உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளை எண்ணி கலங்காது. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பேரற்புதங்களாக என் பிள்ளை கண்டுகொள்ள நீ தயாராக இரு. என்னாலும் உனக்கு வெற்றி உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய அதிசயங்களை நடத்தும் என்பதனை நீ கண்கூடாக கண்டு கொள்வாய். அம்மாவின் அன்பு உன்னை தொடரும். உன் குலதெய்வத்தின் அன்பு உன்னை என்னாலும் காப்பாற்றும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.